இந்த சைடு நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கல்வராயன் மலை. வணக்கம். கல்வராயன் மலை, கருமந்துறை. இந்த கருமந்துறையில் ஒரு நர்சரி கார்டன் இருக்குது. அப்போது அதை பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. மிக அற்புதமான முறையில் அனைத்து பண்ணைகளுக்கும் வீடுகளுக்கும் தேவையான எல்லாமும் இங்கே இருக்குது. இது யார் நிர்வாகம் பண்ணுறா, இது என்ன ஊர், இது எப்படி நம்ம வாங்குறது? நம்ம புதுசாக இப்போ நிலம் வாங்குகிறோம், சென்னையிலேருந்து வந்து காட்டேஜ் அந்த மாதிரி வாங்குகிறோம். வாங்கினா எப்படி பயன்படுத்தணும், அதற்கு எங்கே போய்ட்டு நம்ம இந்த மூலிகைகள், பண்ணை மரங்கள் இது எல்லாத்தையும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சாமி வாங்க சாமி.
வணக்கம். இது எந்த ஊருங்க? இது சத்தமாக சொல்லுங்கள்.
கருமந்துறைங்க. கருமந்துறைங்க.
கருமந்துறை. இது என்ன மாவட்டம்?
ஆமாங்க சார்.
இது சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டங்க. ஆமாங்க.
சரிங்க. இது என்ன, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
இங்கே நர்சரி வச்சுருக்கேங்க.
நர்சரி.
ஆமாங்க.
உங்கள் பேர் என்ன பேர்?
பெருமாளுங்க.
பெருமாள்.
ஆமாங்க.
இப்போ பெருமாள் நர்சரின்னு சொன்னால் நர்சரிக்கு ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களா?
ஏ ஏபிஎஸ் நர்சரிங்க.
A P S nursery.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இதில் என்னென்ன இருக்குது எல்லாமே சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள்.
இதில் எல்லா இப்போ இது இருக்குங்க. பாக்கு இருக்குது, தென்னை இருக்குது, மாங்காய் இருக்குது, சவுக்கு இருக்குது, பூச்செடி இருக்குது, கா காய்கறி செடி எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ ஆ சரி. இது இந்த இடத்துல எப்படி நிறைய போயிட்டுருக்கா?
ஆ போயிட்டுருக்கு சாமி இப்போ.
வெறும் அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது இந்த இடத்துல எல்லாமே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஆ சரி. இது எப்படி மொத்தமாக எப்படி கொடுப்பீங்க?
சாமி. இப்போ நமக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துட்ருக்குங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆ இப்போ அதான் பாக்கெல்லாம் இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க.
ஆ
அப்புறம் மாங்காய் செடியெல்லாம் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
ம்
இப்போ இது தென்னஞ்செடியெல்லாம் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குங்க.
சரிங்க.
ஆமாங்க
இப்போ இது நீங்கள் ஒருத்தர் வந்து இப்போது கேட்குறாங்க, ஒரு ரெண்டு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இடம் வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு நீங்களே ஆள் வச்சு பண்ணி கொடுப்பீங்களா, இல்லாட்டி எப்படி அந்த மாதிரி கேட்டால் பண்ணி கொடுப்பீங்க?
அது கேட்டால் பண்ணி தரோங்க.
அது கரெக்டான ரேட்டில் போட்டு உரங்கரெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. பண்ணி தரோங்க. ஆமாங்க.
வண்டிலாம் உங்களாண்ட எவ்வளோ வண்டி இருக்குது?
வண்டி இருக்குங்க, ஒரு நாலு வண்டி.
வண்டி அதான் போக்குவரத்துக்கு தகுந்த வண்டி இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் ட்ரெயின் இது எல்லாம் கொடுத்துட்றோங்க.
ஆமாம் ஆமாம், டிரைவர் இருக்காங்க, ஆள் இருக்காங்க.
ஆமாங்க.
இதுக்கான நோய் தாக்குதலுக்கான அட்வைஸ் பண்ணி நீங்களே மருந்தெல்லாம் வந்து பார்த்து.
ஆ எல்லா மருந்தும் நாங்களே ஆர்டர் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி, அப்போ நம்ம பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
என்னென்ன பார்ப்போம்? எங்கே முதல்ல கூப்பிட்டு போங்க, கூட்டிகிட்டு போங்க.
இது பாக்குங்க இன்றமங்கலான்னு.
என்ன பேர் இதுக்கு?
இன்றமங்கலாங்க.
இன்று மங்களாவா?
இப்படி நின்று சொல்லுங்க ஐயா, கண்டுட்டு நின்று சொல்லுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். இன்று மங்களா.
ஆமாங்க.
தொட்டுங்க, இப்படி தொட்டுங்க.
சரி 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 சரி.
இது மூணு வருஷத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மகசூல் வருங்க.
மூணு வருஷத்தில் மூணு வருஷத்தில் மகசூல்.
மகசூல் வருங்க. ஆமாங்க.
சரிங்க. இதுக்கு பராமரிப்பு நம்ம எந்த இப்போ நம்ம இந்த கல்வராயன் மலை, கருமந்துறை, இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மலைகள்லாம் நம்ம இதை வந்து பண்ணலாம்.
ஆ பண்ணலாங்க.
நிறைய பேர் பண்ணுறாங்க, வெளியிலேருந்து வந்து பண்ணுறாங்க, ஃபாரின்லேருந்து கூட வந்து இடம் வாங்கி அவங்களே வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
நிறைய பேர் தான் பண்ணுறாங்க. ஆமாம், நிறைய எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு தேவையானதை நம்ம என்ன ஏபிஎஸ் நர்சரியா?
ஆ ஏபிஎஸ்.
ஏபிஎஸ் நர்சரியிலேருந்து நீங்கள் பெருமாள் வந்து சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாங்க சார்.
நல்லது நல்லது நல்லது. ரைட்டு. வேறு என்ன இருக்குது?
வேறு வந்துட்டு தென்னஞ்செடி இருக்குங்க.
இது
இது பாக்கு, இதுதான் நாட்டு பாக்குங்க.
நாட்டு பாக்கு.
ஆமாங்க.
ஆ,
தொட்டு காட்டுங்க.
இது எத்தனை வருஷம்? இது என்ன இது?
இது வந்துட்டு அஞ்சு வருஷம் ஆயிருங்க
ஆ,
மகசூல் வர்றதுக்கு.
ரைட்டு.
ஆமாங்க.
அடுத்தது தென்னையா?
அடுத்தது வந்துட்டு ஆ தென்னைங்க. இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் செடிங்க.
ஃப்ரூட்ஸ் என்னென்ன இதில் இருக்கும் அப்படியே சும்மா சொல்லுங்கள், மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
இது ஆப்பிள். ஆமாங்க, ஆப்பிள், கறி கறிப்பிலா
எது ஆப்பிள்?
ஆப்பிள் இதுங்க, வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் ஆப்பிளா?
ஆமாங்க.
கையெடுத்து காமிங்க.
ஆமாம்.
இது வாட்டர் ஆப்பிள்.
ஆமாங்க.
அதே மாதிரி நீங்களே வச்சு கொடுத்துருவீங்க.
ஆ வச்சு கொடுத்து கேட்டால் வச்சு கொடுத்துருவோங்க.
ஆமாம். அடுத்தது வேறு என்ன இருக்குது?
வேறு வந்துட்டு கறிப்பிலா, மும்முடி மாசு, கமலா ஆரஞ்சுங்க.
ஆ, கமலா ஆரஞ்சு.
ஆமாங்க.
ஆ,
இது மாதுளனுங்க.
ம்,
எல்லாம் இருக்குங்க சார். காஃபி இருக்குது.
ஆ, காஃபி இருக்குது.
ஆமாங்க.
பின்னாடி என்னென்னமோ இருக்குது. அது என்னது?
இதெல்லாம் வந்துட்டு சோ செடிங்க, ஃபார்ம் ஹவுஸு.
ஃபார்ம் ஹவுஸுக்குள்ளது.
ஆமாங்க ஆமாங்க.
ஃபார்ம் ஹவுஸுக்குள்ளது எல்லாமே இருக்குது.
ஆ இருக்குது சாமி.
சரிங்க.
இல்லை இல்லாத செடி கேட்டால் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஆமாம், என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அது என்ன ரோஜா பூ மாதிரி இருக்கு? ஏ இப்போ நிறைய செடி இருக்குது.
ஆமாங்க.
இது என்ன என்ன கலரு செடி இது? இது என்ன ஃபார்ம் ஹவுஸுக்குள்ளது?
இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸுங்க. அது சோ வச்சு ஃபார்ம் ஹவுஸுங்க.
ஃபோ ரைட், ஓகே. சரி.
இது வந்துட்டு தோட்டத்தில் வச்சு வச்சு பூவுக்கு வந்துட்டு வச்சு கட்டுறதுங்க.
ம், என்ன ரோஸு?
பட்டன் ரோஸுங்க. பட்டன் பட்டன் ரோஸுங்க.
ஆ, சரி. அடுத்தது இதில் என்ன இருக்குது?
அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் ஃப்ரூட்ஸு தாங்க. இது புளியஞ்செடிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பலா.
புளியஞ்செடி. இப்போ இது இப்போ பலா.
ஆ, பலா இதுக்குள்ளே பிஞ்சு விட்ருக்கு போல இருக்கு.
ஆமாங்க.
ஆ, சரிங்க.
இது முந்திரிங்க. ஆமாங்க.
முந்திரி முந்திரி காமிங்க.
இந்த இருக்குங்க.
ஆ, ஓ, இதுதான் முந்திரியா?
ஆமாம் ஆமாம் சாமி.
சரி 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 சரி.
ஆமாங்க
அடுத்தது புங்க மரம், ரோஜா.
ஆமாங்க. இது தென்னஞ்செடிங்க.
ரை
நட்ட செடி இருக்குது, குட்டை செடி இருக்குங்க, நாட்டு செடி இருக்குது.
ஓ, தென்னை. போங்க போங்க வாங்க, முன்னாடி போங்க. நெட்டை செடி எத்தனை வருஷம் எப்படி அது?
இது அஞ்சு வருஷம் ஆயிருங்க சாமி.
ஆ,
அது வந்துட்டு மூணு வருஷத்தில் வந்துட்டு.
மூணு வருஷத்தில் ரெடி ஆகிடும். அது பராமரிப்பு என்னவோ அதை நீங்களே அட்வைஸ் பண்ணிவிடுவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. அப்போ இது என்ன மாவட்டம்? இது சேலம் மாவட்டம்,
இது சேலம் மாவட்டங்க. ஆ இது பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம், கருமந்துறைங்க.
பெத்தநாடு மாவட்டம். ஆமாம். இது லேண்ட்மார்க் என்ன இது? ஆ,
இதுங்களா வெள்ளிமலை ரோடு, பெட்ரோல் பங்க் எதிரே வெள்ளிமலை ரோடுங்க.
என்ன என்ன ரோடு? வெள்ளிமலை ரோடு.
ரோடு பெட்ரோல் பங்க் எதிர Indian oil.
என்ன petrol bunk? Indian Oil. ஆமாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்?
அது ஏற்ற மாதிரி ஏபிஎஸ் நர்சரி இருக்குங்க.
ஏபி ஓஹோ, ஏபிஎஸ் நர்சரி.
ஆமாங்க.
அதில் கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது.
ஆ இருக்குங்க.
அப்போது இந்த இது என்ன மலை? இது கல்வராயன் மலையா?
கல்லூராணி மலைங்க.
கல்வராயன் மலை. என்ன கருமந்துறை.
ஆ கருமந்துறை.
கருமந்துறையில் இப்போ இந்தியன் ஆயில் பக்கத்தில் வந்தால் ஏபிஎஸ் நர்சரியில் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, நிறைய நன்மைகள் அடைகிறாங்க.
ஆமாங்க. வெள்ளிமலை ரோடுங்க. ஆமாங்க ஆமாங்க. தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணிருக்குங்க.
தமிழ்நாடு முழுக்க பண்ணுறீங்க. ஆமாம், தமிழ்நாடு முழுக்க பண்ணுறாங்க.
ஆமாங்க
அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட வாங்கி எத்தனையோ பண்ணைகள் வந்து உருவாகிருக்குது. மிக அற்புதமாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப அனுபவம் வேறு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இந்த அனுபவம் இருக்குது.
ஆமாங்க.
சின்ன குழந்தைலேருந்து கஷ்டப்பட்டு உருவாக்குனதுனால மற்ற மக்களுக்கும் வந்து அவர் நியாயமான ஒரு ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. அங்கே போய்ட்டு நில்லுங்க உங்கள் ஏபிஎஸ் நர்சரியில். அதனால் வேறு என்ன இருக்குது? மாமரம்லாம் பார்த்துட்டோமா நம்ம?
ஆ மாமரம்லாம் எல்லாம் இருக்குங்க சார்.
மாமரம்லாம் பார்த்தாச்சு. சரி, ரைட்டு.
அனைத்து செடிகளுமே எல்லாமே தரேங்க.
என்னங்க சார், மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க? கையை வணங்கி சொல்லுங்கள். இந்த சுற்றுவட்டார மாவட்டம், இது என்ன மாவட்டம்?
இது சேலம் மாவட்டங்க.
சேலம் மாவட்டம்.
ஆமாங்க.
ஆ
சேலம் மாவட்ட மக்கள் எல்லோரும் வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் அனைத்து அனைத்து மக்களுக்கும் வந்துட்டு எல்லா செடிகளும் நான் சப்ளை பண்ணுறேங்க.
ஆமாம். அது எந்த எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, நாங்கள் நிறைய நாம் டெலிவரி பண்ணி நான் செய்ய சொன்னால் நம்ம ஆளுங்களை வச்சு நம்ம செய்து கொடுக்குறோம்.
எல்லோரும் ஒன்று. ஆமாங்க, நாங்களே டெலிவரி பண்ணி கொடுத்துறோங்க. ஆமாங்க சார்.
அதனால் இந்த இயற்கை என்ன சொல்லுவோம், மரங்களை வளர்ப்போம் நாட்டை காப்போன்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் ஏபிஎஸ் நர்சரியிலிருந்து மக்களுக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இது பால்முனி சித்தனாகிய நானும் தர்மயுத்த சேனல் மூலமாக நான் மக்களுக்கு வெளிப்படுத்துவதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் பேர் வந்து சாமி, உங்கள் பேர்?
பெருமாள்.
பெருமாள். இவர் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸாக தான் இருக்கிறாரு. சின்ன குழந்தையிலிருந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்ததுனால இந்த இயற்கை மீது அதிக ஆர்வம் கொண்டார். இயற்கை ஆர்வலர். வனங்களை பாதுகாப்போம் என்று அவர் வந்து நிறைமுறை என்கிட்ட சொல்லியிருக்காரு. வனங்களை பாதுகாப்பதற்காகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால தான் அது மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால் ஒவ்வொரு செடியும் தன் குழந்தையாக தான் ப பராமரிக்கிறாரு. மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளவும். தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் சரி, ஊட்டி, நே நீலகிரி, நீங்கள் எங்கே வேணாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான இந்த செடி ஆமாம் டெலிவரி பண்ண தருவாங்க.
செடிகெல்லாம்.
இந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.